Welcome guys. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா, சப்போட்டா வந்து சப்போட்டா ஹண்ட் பண்ண போகிறோம். சப்போட்டா இருக்கிற சப்போட்டெல்லாம் பிடுங்கி வெட்ட வைக்க போகிறோம். எங்கே வந்து எங்கள் வீட்டுக்கிட்ட இன்றைக்கி சாப்பிட்டோம். எங்கே இருக்குன்னு கேட்டால் சைடு இருக்குன்னாங்க. சரின்னு வந்தோம். பாருங்கள், இதுதான் சப்போட்டா மரம். பெருசாக வளர்ந்துருக்குங்க. அது பெருசாக வளர்ந்துருக்கு பாருங்கள். சப்போட்டாலாம் இருக்குது. இதோ சப்போட்டோலாம் இருக்குது. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். நாங்கள் சப்போட்டாங்க. உங்கள் ஊரில் எப்படி சொல்லுவீங்கன்னு சொல்லுங்கள். பாருங்கள், சப்போட்டா நிறையவே இருக்குது. இன்றைக்கி தான் இதை வச்சு பிடுங்க போகிறோம். நம்ம ஃபஸ்ட்டே வீடு எடுக்க முன்னாடி டைம் பாஸ் பஸ் ஓனர் என்ன நிறைய பிடுங்கி வச்சுருக்காரு பாருங்கள். இன்றைக்கி சப்போட்டா வேட்டை தான் நமக்கு. சப்போட்டா வந்து இப்போயே நம்ம சாப்பிட முடியாது. நான் பழுத்து இருந்துச்சுன்னா நம்ம சாப்பிட்றோம். பழுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி பழுத்தை ட்ரை பண்ணணும்னா, இப்போ நீங்கள் தொடுறீங்க, தொட்டோன்னே வந்துடும்.
ஏய் இதே பிடுங்கவா? ஏய் இதே பிடுங்கவா?
பாருங்கள், அங்கே பாருங்கள், பிடுங்கிட்டு இருக்காது. அப்படி தான் நம்ம குறி வச்சு பிடுங்கிடணும். அதில் வந்து பால் ஒடியும். அது மாதிரி மேலே பற்றாம பார்த்துக்கணும், இல்லைன்னா ட்ரெஸ் கரையாயிரும். பாருங்கள், பிடுங்கி 3 பிடுங்கிட்டார் டைம் பாஸ் பஸ் ஓனர். பாருங்கள், எவ்வளோ
2 கிலோ 3 கிலோ இருக்கும் போல.
பாருங்கள்
அவ்வளோதான் போமா?
இந்த இருக்குங்க. இங்கே இங்கே பாருங்க, அந்த ஒன்று இருக்குது பாருங்கள்.
என்னப்பா போமா?
அந்த இந்த இங்கே ஒன்று இருக்குது பாருங்கள். மேலே நிறைய இந்த உள்ள இந்த பாருங்கள்.
இதெல்லாம் வேணாம், இருக்கட்டும்
எல்லாம் நீங்கள் விட்டுட்டு தான் போகிறீங்க. என்ன Brother,
இருக்கட்டும்டா, கொஞ்சம் கொஞ்சம்டா இருக்கு.
என்ன Brother நீங்கள் எல்லாம் உள்ளே போய் பாருங்கள், அப்படின்னா தானே தெரியும். இது உங்களுக்கு தெரியுதா? அந்த ஒன்று இருக்குது பாருங்கள் பெருசாக. அந்த ஒன்று இருக்குது பெருசாக. வேறு இங்கே வந்து அந்த அங்கே ஒன்று பெருசு, ரொம்ப பெருசாக இருக்குது பாருங்கள். அந்த அந்த மறைவில் மறைஞ்சிட்ருக்கான். அந்த ரொம்ப பெருசு. அதை பிடுங்கினா போதும். இன்றைக்கி நம்ம வேட்டை முடிஞ்சிடும். ஃபஸ்ட்டே வீடு எடுத்து போட ஆரம்பிச்சிருக்கணும். அதான் வெளியே இருக்குது, காம்பவுண்டுக்கு வெளியே. ஃபஸ்ட்டு அதை போய் பிடுங்குவோம். நம்ம டைம் பாஸ் பிரதர்ஸை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்களுக்கு தெரிஞ்சவங்க யாருக்காவது இந்த சேனல் ரெஃபர் பண்ணி கொஞ்சமாக எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். டைம் பாஸாக பண்ணுறது தான் அந்த டைம் பாஸ் பிரதர்ஸ். பொழுது போகாமல் என்ன பண்ணன்னு தெரியாமல் பண்ணுறவங்க தான் டைம் பாஸ் பிரதர்ஸ்.
ஷார்ட்ஸ் தான் ஷார்ட்ஸ்லாம் வை, கிழங்கு வேறு சூப்பர். ஏய் ஷார்ட்ஸ் எல்லாம் வேறா.
வெயிட் பண்ணுங்க பாஸ். நாங்கள் பாருங்க பாருங்க, நம்ம தேடினது எங்கே இருக்குது? நம்ம இங்கேருந்து பார்க்குறப்ப பார்த்தோம் பார்த்தீங்களா? அது எங்கே இருக்குன்னு கண்டு அது இல்லைங்க, நாங்கள் பார்த்ததே வேலை.
அந்த தேன் கூட.
அந்த இருக்குது. இதான் நாங்கள் பார்த்தது. இதாங்க நம்ம பார்த்தது. இதாங்க.